பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பணத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு வஜிஃபாவை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹுடைய இந்த இரண்டு இஸ்முகளையும் ஓதி இந்த திக்ரையும் சேர்த்து ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்களிடத்துல இருக்கக்கூடிய காசுலேயே அல்லாஹ் பரக்கத் கொடுத்துருவான். சில நேரங்களில் நம்மளிடத்துல இருக்கக்கூடிய காசே நம்ம தேவைகளுக்கு போதுமானதாக இருந்துட்டா அதனால நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது, கடன் வாங்க தேவை இருக்காது, அதுக்காக நம்ம இறங்கி போகிற தேவையெல்லாம் இருக்காது. உங்கள்கிட்ட கையிலேயே காசு இல்லை, எனக்கு ஒரு லட்ச ரூபா அவசியமா தேவைப்படுது, ஆனால் என்கிட்ட ஆயிரம் ரூபா தான் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கவலையோடு இருந்தீங்கன்னா இந்த அமலை செஞ்சு பாருங்க. உங்களுடைய அவசர தேவைக்கு இந்த அமல் உங்களுக்கு பரிபூர்ணமாக கை கொடுக்கும். முதல்ல இந்த அமலை எப்படி நீங்க செய்யணும்னு பார்த்தா சலவாத் ஓதி ஆரம்பிக்கணும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை முப்பத்தி மூணு முறை ஓதிக்குங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் உண்டாவதாக அர்த்தம். இதை முப்பத்தி மூணு முறை ஓதிவிட்டு அடுத்து அல்லாஹுடைய இஸ்மாகிய யா லத்தீஃபு யா அல்லாஹு அப்படிங்கக்கூடிய இந்த இஸ்மை முப்பத்தி மூணு முறை ஓதிக்கொள்ளுங்க. யா லத்தீஃப்னா நுட்பமான அறிவுடையவன் அர்த்தம். அல்லாஹிற்கு தான் எல்லா விஷயத்தை பற்றி என்ன தெரியும், நுட்பமான அறிவு இருக்கும். அதனால இந்த ஒரு இஸ்மை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வம் வேணும்னா அதுக்கும் ஓதலாம், இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கும் ஓதலாம், இல்லை ஒரு திருமண விஷயமா நம்ம போகிறோம்னா அதுக்கும் ஓதலாம். இது மாதிரி பல விஷயத்துக்கு இந்த யா லத்தீஃபு அப்படிங்கிறது வந்து ஒரு வஜிஃபாவாகவே நம்ம எடுத்து ஓதலாம். அந்த சிறப்புக்குரிய இஸ்மை நீங்கள் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. ஓதுனதுக்கு பிறகு யா ஃபத்தாஹு யா அல்லாஹுன்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. யா ஃபத்தாஹுனா வெற்றி அளிக்கக்கூடியவன் அர்த்தம். நம்ம எந்த விஷயத்துல நமக்கு அல்லாஹுடைய உதவி வேணும்னாலும் சரி இதை ஓதி கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு மறுக்காமல் அதை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பான். அப்ப அல்லாஹ் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் ஓதுனீங்கன்னா செல்வம் மட்டும் கிடையாது, அது எந்த காரியத்துக்காக நீங்க கேட்குறீங்களோ அந்த காரியத்தையும் சேர்த்து அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான். சில நேரத்துல ஒரு தேவைக்காக நம்ம காசு எதிர்பார்ப்போம், அந்த காசு கூட நம்ம கையில கிடச்சிரும். ஆனா அந்த தேவையை செஞ்சதுக்கு பிறகுதான் தெரியும் அது தேவையில்லாத வேலையா போயிருக்கும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி அது நடந்திருக்காது, காசுக்கு காசும் போய் காரியத்துக்கு காரியமும் போயிருக்கோம். நான் கடனெல்லாம் வாங்கி செலவு செஞ்சனே இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற நிலைமைக்கெல்லாம் வந்து எத்தனையோ பேர் வந்து திருமண விஷயத்திலே ஆகட்டும், தொழிலே ஆகட்டும், குழந்தை விஷயத்திலே ஆகட்டும், எத்தனையோ இடத்துல வந்து காசெல்லாம் வாங்கி செலவு செஞ்சு கூட வந்து நஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால காசுங்கிறது மட்டும் நமக்கு போதுமானது கிடையாது, அந்த காரியம் நடப்பதும் வந்து நமக்கு அவசியம். அதுல அல்லாஹுடைய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏ ஃபத்தாஹு யா அல்லாஹுவை ஓதிக்கோங்க. ஏன் நம்ம ஏ அல்லாஹுவை சேர்த்தி சேர்த்தி ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா ஏ அல்லாஹு அப்படிங்கிறது வந்து இஸ்மே அகலம் இருக்கக்கூடிய இஸ்மு. நம்ம தனித்தனியாக யா ஃபத்தாஹு அதுக்கப்புறம் யா லத்தீஃப்லாம் ஓதுறோம்னா அதுக்கெல்லாம் தனித்தனி வஜிஃபா இருக்குது, தனித்தனி அர்த்தம் இருக்குது, அந்த ஒவ்வொரு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓதுறோம். ஆனால் இந்த ஏ அல்லாஹு அப்படிங்கிறது எல்லா தேவைக்குமே ஓதலாம். அல்லாஹுடைய எல்லா பெயரும் இதில் உள்ளடங்கியிருக்கு. அல்லாஹுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர் இருக்குது, நமக்கு தெரிஞ்சது தெரியாது, அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தது கொடுக்காதது, கிதாப்ல வந்தது வராதது, பயான்ல இருக்கிறது இல்லாததுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்லாம் கேட்கும் போது, நீ எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்த அறிவிச்சு கொடுக்காத நீ உனக்கு சூட்டி கொண்ட அனைத்து பேரையும் கொண்டு உன் இடத்துல கேட்கிற யா அல்லாஹ், சூட்டி கொண்ட அனைத்து பெயர்களை கொண்டு உன் இடத்துல கேட்கிறேன் யா அல்லாஹும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்லாம் துவா செஞ்சிருக்காங்க. அதனால அல்லாஹுடைய இந்த யா அல்லாஹுங்கிற பெயர்ல எல்லா பேரும் உள்ளடங்கியிருக்கு. அதை சேர்த்தி சேர்த்தி ஓதுறது அப்படிங்கிறது நம்ம இஸ்மு ஓதுறதுலேயே ஒரு பெரும் அந்தஸ்தாக இருக்கும். அதனாலதான் நம்ம சேர்த்தி ஓதுறோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சலாமுன் கவுலம் மிர்ரபுர் ரஹீம் அப்படிங்கிறதை முப்பத்தி மூணு முறை ஓதிக்குங்க. சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்து அப்படின்னு அர்த்தம். இது யாசின் சூறால வரக்கூடிய ஒரு சின்ன ஆயத்து தான். ஆனால் இந்த ஒரு ஆயத்து வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசியை நோக்கி சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத்தா இருக்கு. சொர்க்கத்துக்கு போனவங்க கேட்கக்கூடிய வார்த்தை தான் இந்த சலாமுன் கவுலம் மிர்ரபுர் ரஹீம். இதை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் தருவான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு வெற்றி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இதன் மூலமாக கொடுப்பான். இந்த நான்கையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து அமல் செய்யணும். நீங்கள் கையில் எவ்வளோ காசு கம்மியாக இருந்தாலும் சரி, உங்கள் தேவைக்குண்டான காசை அல்லாஹ் என்ன பண்ணுவான், அனுப்பி வைப்பான். பல முறை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அவசர தேவைக்கெலாம் வந்து இந்த அமல்கள் தான் நான் ஓதிருக்கேன். எனக்கு திடீர்னு வந்து பத்தாயிரம் ரூபா தேவைப்பட்டுச்சு, ஒரு பத்து நாள் கழிச்சு வரும், அந்த சமயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் திடுதிப்புன்னு அந்த தேவை வந்துருச்சு. அப்போ தவிர்க்கவே முடியாமல் இருந்துச்சு. போய் காசை கூட அரேஞ்ச் பண்ண முடியல. நான் எதை நம்பி அந்த காசை வந்து பத்து நாள் கழிச்சு அரேஞ்ச் பண்ண முடியும்னு நினச்சனோ அந்த பக்கம் இருந்து காசு வர்றதுக்கு முன்னாடி தேவை வந்துருச்சு. அப்போது நான் இந்த அமலை தான் செஞ்சேன். எனக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான உதவி கிடச்சிச்சு. நீங்களும் செய்து பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பயன் தரக்கூடிய இபாதத்துகளை போட்டு வரோம். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது. விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.